ஹாவ் யோர் டீத் ஹாவ் யூ பிரஷ் யுவர் டீத் நீங்கள் காலை உணவுக்கு தயாரா ஆர் யூ ரெடி ஃபார் பிரேக் நான் செடிக்கு தண்ணீர் விட வேண்டும் ஐ நீட் டு வாட்டர் த பிளான்ஸ் ஐ நீட் டு வாட்டர் த பிளான்ஸ் முன்கதவைக்காம் டோன்ட் டு லாக் தோர் பயனுள்ள காலை வணக்கம் ஹாஃப் ப்ரொடக்டிவ் மார்னிங் ஹாஃப் ப்ரொடக்டிவ் மார்னிங் என் ஃபோனுடைய சார்ஜர் பார்த்தீர்களா ஹாவ் யூ சீன் மை ஃபோன் சார்ஜர் ஹேவ் யூ சீன் மை ஃபோன் சார்ஜர் இது ஒரு அழகான காலை இல்லையா இட் இஸ் பியூட்டிஃபுல் மார்னிங் இஸ் நாட் இட் இன்று கனமழை பெய்து வருகிறது இட் ரெய்னிங் ஹெவிலி டுடே வானிலை நன்றாக இருக்கிறது அனைவருக்கும் விடைபெற மறக்காதீர்கள் பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ளுங்கள் நான் காரில் பெட்ரோல் நிரப்ப வேண்டும் ஐ நீட் டு fill up த கார் வித் பெட்ரோல் அடுப்பை அணைக்க நினைவிருக்கிறதா டு டர்ன் to த ஸ்டோவ் டு டர்ன் இனிய நாளாக அமையட்டும் Have அ கிரேட் day அ கிரேட் செய்தித்தால் இன்னும் வரவில்லையா இஸ் த நியூஸ் பேப்பர் ஹியர் இஸ் newspaper பேப்பர் ஹியர் நான் செய்திகளை படிக்க வேண்டும் அவளை வெளியேற்றுங்கள் டர்ன் ஹெம் அவுட் டர்ன் ஹெம் அவுட் சாலையை கவனமாக கடந்து செல் கிராஸ் த ரோடு கேர்ஃபுல்லி கிராஸ் த ரோடு கேர்ஃபுல்லி அந்த செல்லானை நிரப்பி கவுண்டரில் கொடுங்கள் ஃபில் இன் த சலான் அண்ட் கிவ் இட் அட் த கவுண்டர் உன்னுடைய நண்பர்களை அழைத்து வராதே பிளீஸ் டோன்ட் பிரிங் யூ ஃப்ரெண்ட்ஸ் பிளீஸ் டோன்ட் பிரிங் யூ ஃப்ரெண்ட்ஸ் உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க டச் யுவர் கான்சியன்ஸ் அண்ட் டெல் டச் யுவர் கான்சியன்ஸ் அண்ட் டெல் நீ என் முகத்தை பார்த்து சொல்லு யூ லுக் அட் மை ஃபேஸ் அண்ட் டெல் மீ யூ லுக் அட் மை ஃபேஸ் அண்ட் டெல் மீ என் கண்ணை பார்த்து பேசு மீக் டாக் ஏதாவது இருந்தாலும் நல்லபடியாத முடிஞ்சது எவ்ரி திங் டேர்ன் எவ்ரி திங் டேர்ன் செல்ல மறந்துடாதே டோன்ட் forget to டு கேரி umbrella. Don't ஃபார் to carry an umbrella. சாலைகளில் மீண்டும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது The roads are flooded again. த ரோட்ஸ் ஆர் flooded again.

குடாய் சீத ரூம் இது என்னோடது இல்லை இட்ஸ் நாட் மைன் இட்ஸ் நாட் மைன் இன்று